எப்படிப்பட்ட ஹதீஸ்ன்னு பாத்துக்கிறீங்க. அப்ப இப்படியெல்லாம் சூனியத்துக்கு எதிராக கடும் சொற்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள் என்றால், அப்ப எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் வைக்க முடியும்? எப்படி சூனிய ஹதீஸ் வரும்? எப்படி சூனியத்தை உலமா மக்கள் நம்புறாங்க? அறிஞர்கள் எப்படி நம்பி மக்களை மடையர்களாக ஆக்குறாங்க? நீங்களும் இதை நம்புங்கன்னு எப்படி சொல்றாங்க? எப்படி சொல்ல முடியும்? அதாவது சொல்ல முடியாதுன்னா, இன்னைக்கு பாலஸ்தீனத்துல இன்னைக்கு வரைக்கும் வன்முறை நடக்குது. யூதன் தான் லாபி, அந்த யூதன் தான் நபிகள் நாயகத்துக்கு சூனியத்தை வச்சான். எதுல? முடியிலையும் அந்த அந்த இலையிலையும் சீப்புலையும். சீப்பா முடியா, இன்னொன்னு என்னது, அந்த பேரிச்சம்பழத்துடைய கொலை, அந்த பாலை. இதை வந்து கிணத்துக்கு அடியில, கிணத்துக்கு உள்ள கிடந்துச்சான், உள்ள இருந்து எடுத்து எடுத்து இப்படி போட்டாங்களாம், எவ்வளோ முடிச்சுலாம் கிடந்துச்சான் இப்படின்னு சொல்லப்படுத. இன்னைக்கு பாலஸ்தீனத்துல வந்து முஸ்லீம்களை குண்டு போட்டு அழிக்கிறான் அப்பாவி மக்களை, இந்த அயோக்கியன். இப்போ அவன் என்ன செய்யணும்? நான் உங்க தூதருக்கே சூனியம் வச்சிருக்கேன், பாலஸ்தீனத்துல நான் ஏன் குண்டு போடா, இன்னும் போடுறேன், ஒரு ஒரு சின்ன சூனியத்தை செய்யறேன், எல்லாரும் சாவுங்கடா பைத்திய, அப்படி சேர்ந்துடலாம்ல, ஈஸியாயிரும்ல, அப்படி சேர்ந்துடலாம்ல. இருக்கிற முஸ்லீம் சூனியம் செய்யறான், பக்கத்துல தான் இருக்கான், அப்படி அப்படி ஒன்றும் செய்ய மாட்டிருக்கானே, அப்படி கூட செய்யற எத்தனை பேரையோ சூனியம் செய்யறேன்னா அவன் ஒரு இறை தூதருக்கு வச்சான்னு சொல்லி சொல்ற. இன்னைக்கு செய்யி, இன்னைக்கு வச்சு காட்டு, இன்னைக்கு தான் அழகு உன்னுடைய கண்ட்ரோல்ல தானே இருக்கு. பாலஸ்தீனுடைய பிடி தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் உன் கையில தானே இருக்கு. ஒரு முடியை வெட்டலாம், கொல்லவே செய்யற, பொம்பளையை பிடிச்சி தள்ளி விடுற, குழந்தைய கொல்ற, உனக்கு முடியும் சீப்பும் ட்ரெஸ்ஸும் கிடக்கிறது பெரிய விஷயமா பித்தலாட்டக்காரனுக்கு? ஆ டேய், உங்க உயிரெல்லாம் எடுக்க மாட்டேன், உன் முடியை கொடு, இந்த சீப்பை கொடு, எண்ணி உன்னைய மூணு மாசத்துல இந்த ஊரை இல்லாம ஆக்குறேன். நீ தான் கடவுளுடைய பிள்ளையாச்சே, ஒசீரு இபுனுல்லான்லங்கிற. எப்படி? அதாவது யூதனுடைய கூற்று என்னன்னு கேட்டா, எங்களை நரகம் தீண்டாது, நான் வந்து அல்லாவின் பிள்ளை, கடவுள் பிள்ளை அப்படின்னு சொல்ற. அப்படி ஒரு பக்கம் சொல்ற, தூதருக்கு சூனிய வச்சு என்னலாமோ சேர்ந்துட்டேன்னு சொல்ற. இன்னைக்கு செய்யி, நீ தான் பனி இஸ்ரேலாச்சே, நீ தான் ஸ்பெஷலாச்சே, உலகத்திலே கல்வி சிறந்தவன்லாம் சொல்றிய. அப்போ இன்னைக்கு ஏன் அவனால ப்ரூவ் பண்ண முடியல? கிடையாது. அப்படி ஏன் நம்ம நாட்டுல செய்யட்டுமே? நம்ம நாட்டுல எவ்வளவோ நடக்குது, வன்மங்கள், சண்டைகள், சச்சரவுகள், கொலை கொள்ளைகள் என்னெல்லாமோ நடந்துகிட்டு இருக்குது. அப்படியே சேர்ந்துரு. எவ்வளோ நாட்டு தலைவர்கள் அநியாயம் செய்யறாங்க, எவ்வளவோ அநியாயம் செய்யறான், சேர்ந்துடலாம்ல, சேர்ந்து அழிச்சிடலாமே. இந்த மாதிரி ஒரு சம்பவம் மாலத்தீவுல வருது, முஸ்லீம் நாட்டுல. எப்படி வருதுன்னு கேட்டா, ஒரு பெண்மணி வந்து சீட்டு கேட்கறாங்க, எனக்கு இந்த இது எம்பி சீட்டு கொடுங்க அப்படின்னு. அப்படி கொடுக்கச்சல வந்து அந்த அரசியல்ல வந்து ஒரு பிரச்சனை வந்துடுது.